Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஜூஸியான பாதுஷா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாதுஷா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யும் மாவும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் பிடிச்சா பிடிபடணுங்க. இது சரியான அளவு. அடுத்து ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவை கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பாதுஷா நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா லேயர் லேயராக வந்திருக்குது. இது சரியான அளவு. இது அப்படியே அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இது ஊறுற சமயத்தில் நம்ம ஷீராவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் கோதுமாவுக்கு ஒரு கப் சர்க்கரையை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியில் சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போது ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்துடுச்சு. இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க. அஞ்சு நிமிஷம் கொதித்து நல்லா திக்கானா போதும். பிசு பிசு தன்மை வந்தால் போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்க்கரை திக்காகாமல் இருக்க நாலு சொட்டு அளவு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததும் ஒரு பீஸை வச்சு நல்லா உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் அழுத்தி மெதுவோட ஷேப்புக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம மாவு பாதுஷாவை ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பாதுஷா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம ரெடி பண்ண பாதுஷாவை ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பாதுஷா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பாதுஷாவை சேர்த்த உடனே மேலே இந்த மாதிரி எழும்பி வருங்க. இப்போ நம்ம பாதுஷாலாம் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பாதுஷாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பாதுஷாவை நம்ம ஷீராவில் சூடாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் பாதுஷாவில் ஷீரா உறிஞ்சி நல்லா ஜூஸியாக வரும். இப்போ எல்லா பாதுஷாவும் சேர்த்ததும் ஒரு கரண்டியை வச்சு எல்லா பாதுஷாவையும் டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டிப் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி மூணு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான ஜூஸியான பாதுஷா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. கடைங்களில் போய் வாங்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. வீட்டிலே சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்க. இந்த ஈஸியான பாதுஷா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.